மூன்று கோடி ரூபாயில் சாலை போடப்பட்டு இன்னும் திறக்கப்படாத நிலையில் கனரக வாகனங்கள் சென்று சாலையை சேதப்படுத்தி வருகிறது. கொதித்தெழுந்த புட்லூர் கிராம மக்கள். திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஒன்றியத்துக்குட்பட்ட புட்லூர் ஊராட்சியில் கடந்த ஏழு வருடங்களாக அரணவாயிலிருந்து புட்லூர் செல்லக்கூடிய சாலை மிகவும் பழுதடைந்து வாகனங்கள் செல்ல முடியாத நிலையில் காணப்பட்டு வந்தன. அந்த சாலையில் சென்றால் வாகனங்கள் பழுதடைந்து விடுகின்றன. மோசமான சாலையாக இருந்த நிலையில் தற்போது மூன்று கோடி ரூபாயில் அந்த சாலை போடப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு இன்னும் வராத நிலையில் அதற்குள்ளாக டன் கணக்கில் மணல்களை அள்ளிக்கொண்டு சென்ற கனரக வாகனங்கள் புதிய சாலையில் சென்று வருவதால் சாலை முழுவதும் சேதமடையும் நிலை ஏற்பட்டுள்ளது. நீண்ட காலமாக சாலை போடப்படாத நிலையில் தற்போது சாலை போடப்பட்டு மக்களின் பயன்பாட்டிற்கு வருவதற்குள்ளாக இது போன்ற கனரக வாகனங்கள் செல்வதால் சாலை மிகவும் சேதமடையும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே உடனடியாக கனரக வாகனங்களை புதிய சாலையில் அனுமதிக்க கூடாது எனவும், இதுபோன்ற அனுமதி அளித்து கனரக வாகனங்கள் சென்றால் புதிய சாலை பயன்பாட்டிற்கு வர இயலாது என்றும், எனவே உடனடியாக கனரக வாகனங்கள் இதன் வழியாக செல்லக்கூடாது என புட்லூர் கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து செவ்வாப்பேட்டை காவலர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து கனரக வாகனங்களை திருப்பி அனுப்பினார்கள். இதே நிலை நீடித்தால் மாபெரும் போராட்டத்தில் இது எழும்பும் என்றும் பொதுமக்கள் கருத்து தெரிவித்தனர். இதுபோன்ற புதிய சாலை பயன்படுத்தும் கனரக வாகனங்கள் மீதும் மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், சாலை திறக்கப்படாத நிலையில் பயன்பாட்டிற்கு அனுமதித்த நெடுஞ்சாலைத்துறை மீதும் நிர்வாகம் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இந்த வண்டிக்காரன் தான் தொல்லை பண்றானுங்க. பைக்ல நம்மளுக்கு பாருங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குது. ரெண்டாவது காலையில ஸ்கூலுக்கு போக முடியல. அப்படியே ஏமா வர மாதிரி வரானுங்க லைன் லைன் லைனா. அந்த பிரிட்ஜில் இருந்து இறங்குறானுங்க, பயமா இருக்குது நம்மளுக்கு.